ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் குஸ்கா எப்படி செய்யறதுன்னு தான் செஞ்சு காமிக்க போகிறேன். அருமையான ருசியில் ப்ளைன் பிரியாணி. இது வந்து பிரியாணி தான், மட்டன் சிக்கன் எதுவும் போடாமல் வெறும் மீல் மேக்கர் வச்சு தக்காளி வெங்காயம் வச்சு செய்கிற அருமையான பிரியாணி தான் இது. அதை தான் நம்ம வந்து குஸ்கான்னு சொல்கிறோம். ரொம்ப அற்புதமாக ருசியாக இருக்கும். சுட சுட இந்த மழைக்கு செஞ்சு காலையில் சாப்பிட்டிங்கன்னா இதுக்கு தொட்டுக்க ரைத்தா, சிக்கன் பிரியாணி, முட்டை, உருளைக்கிழங்கு, சிப்ஸு எல்லாம் எது வேணாலும் நம்ம வச்சு சாப்பிட்லாம், அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை வச்சு. நான் இந்த குஸ்காவை வந்து நம்ம வீட்டில் உள்ள சா சாப்பாட்டு அரிசியை வச்சு தான் செஞ்சுருக்கேன். அதாவது பொன்னி அரிசியில் செஞ்சுருக்கேன். பொன்னி அரிசியில், வீட்டு அரிசியில் ரொம்ப அருமையான ப்ளைன் பிரியாணி குஸ்கா வந்து எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். என் சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மீல் மேக்கர் ஊற வச்சுக்கணும். மீல் மேக்கர் சின்ன மீல் மேக்கரை எடுத்துக்கோங்க. அதான் நல்லா உள்ளே உப்பு உரப்புலாம் சாரும். வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றி இதை வந்து ஊற வச்சிடணும். இந்த சில இதுக்கு முன்னாடி சில ஏற்பாடுகள்லாம் செஞ்சு வச்சுட்டோம்னா ஈஸியாக பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் அரிசி வந்து நான் காமிக்கிற படியில் வந்து முக்கால் படி அரிசி எடுத்திருக்கேன். தாராளமாக நாலு பேர் சாப்பிட்லாம். கிட்டத்தட்ட நானூறு கிராம் அரிசி அது. அதுக்கப்புறம் குக்கர் வந்து அடுப்பில் வச்சு அதில் எண்ணெயை ஊற்றிடுவோம். எண்ணெய் காய கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது காயறதுக்குள்ளே தேவையான பொருட்கள்லாம் இப்போ நான் காமிக்கிறேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஏலக்காய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இதோட வந்து தக்காளி, வெங்காயம், அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். மீல் மேக்கரு நான் காமிச்ச படியில் மூணு படி தண்ணி, இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுப்போம். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா பத்தே நிமிஷத்தில் நம்ம குஸ்கா செஞ்சு லஞ்சு பாக்ஸும் கொடுத்துடலாம். காலையில் டின் ப்ரேக்ஃபாஸ்ட்டு, டின்னருக்கு நைட்டு செய்கிறதுக்கும் வச்சுக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளவு தான். வாங்க நம்ம குஸ்கா செய்ய போகலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற தாளிப்பு பொருள், மசாலா பொருள்லாம் சேர்த்துப்போம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல் கல்பாசி, நட்சத்திர சோம்பு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயில் போட்டோன்னே இது நல்லா பொரிஞ்சு பொரியுது பாருங்கள். நல்லா இந்த மசாலா பொருள்லாம் பொரிஞ்சாதான் நமக்கு வந்து சாதத்தில் வந்து வாசனையாக இருக்கும், பிரியாணி வாசனை நல்லா வரும். அதனால் அதை ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெயில் வந்து நல்லா பொரிய விட்டுருங்க. கடலை எண்ணெயில் செய்யுங்க, வீட்டு செக்கில் அரைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும் குஸ்கா. இப்போ இதில் நல்லா ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா நான் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இந்த பிள்ளைங்கள்ட்ட வந்து நீங்கள் இந்த குஸ்காவை கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் பிரியாணின்னு சொல்ல செஞ்சு சாப்பிடுவாங்க நிச்சயமாக. நீங்கள் சொன்னால் தான் குஸ்கான்னு தெரியும். அந்த அளவுக்கு பிரியாணி வாசனையாக இருக்கும் இது. இதில் வந்து த பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா நல்லா குறுக்க கீறி வச்சுருக்கேன், போடுங்க. குறுக்க கீறி வச்சுட்டு போட்டிங்கன்னா வெடிக்கவும் வெடிக்காது, நல்லா காரம் வந்து நல்லா இறங்கும் அதில். அதனால் அதுவும் போட்டுட்டேன்.
இந்த குஸ்கா வந்து லஞ்சு பாக்ஸுக்கு ரொம்ப சூப்பரான சாப்பாடு. பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போல்லாம் குஸ்கா மாதிரி மசாலா பொருள் தான் சாப்பிட்றாங்க. நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தா ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ வந்து இந்த குஸ்காவுக்கு தேவையான ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருக்கேன். போடுங்க, ரொம்பவும் போட வேண்டாம், மசாலா தூக்கலாக போயிடும். கரெக்டாக ஒன்றரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அது இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கல கலக்கி க இது கிண்டி விட்டுட்டு இதில் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை ஒரு சின்ன கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது கொத்தமல்லி கருவேப்பிலைன்னு சொல்கிறேன், கொத்தமல்லி புதினா சேர்த்துருக்கேன். புதினா சேருங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் குஸ்கா. இப்போ இதை கிளறி விட்டுட்டு இதுக்கு தக்காளி நல்லா ரெண்டு மூணு பெரிய தக்காளி நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இவ்வளோ பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன்னா சீக்கிரமாக தக்காளி வெந்துடும், இல்லாட்டினா அது கொஞ்சம் நேரம் நிற்கணும். நம்ம பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். இன்னொன்று வந்து தக்காளி பெருசே துண்டாக வெட்டினீங்கன்னா தோல் தோலாக இருக்கும், சரியாக வேகாமல். நல்லா வந்து நல்லா இவ்வளோ பொடியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா சீக்கிரம் குழஞ்சி வெந்துடும். வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, இந்த நாலு பொ மசாலா தான் இதுக்கு சேர்க்கணும் இந்த குஸ்காவுக்கு. இப்போ அதையும் போட்டு இந்த சமயத்தில் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம போட்ட மசாலா வந்து கருகிடு கருகி அடி பிடிக்காமல் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தக்காளி வந்து அதுலேருந்து தண்ணி வந்துச்சுன்னா அடி பிடிக்காது. அப்போ நீங்கள் அடுப்பை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இது இந்த சமயத்தில் நம்ம ஊற வச்ச மீல் மேக்கரை நல்லா புழிஞ்சிட்டு போடுங்க. அந்த தண்ணி ஊறி உள்ளே தண்ணியாக இருக்கும், அது ருசி இருக்காது, தண்ணி வேறு சோற்றுல இறங்கிடும். நல்லா இப்போ மீல் மேக்கர் தண்ணியில் நல்லா புழிஞ்சிட்டு இந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா சுருள்ள வதக்கிடுங்க. இந்த குஸ்காவுக்கு வந்து இதுதான் மே நம்ம தாளிப்புக்கு செய்கிறப்போ ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். பிரியாணி மாதிரியோடு ருசியாக இருக்கும். நம்ம சாப்பாட்டுக்கு தேவையான உப்பை நான் இப்போயே அதில் சேர்த்துட்றேன். பாருங்கள், அடி பிடிக்காமல் இருக்குது பாருங்கள். அதனால தான் சிம்மில் வச்சுட்டு செய்ய சொன்னேன். இப்போ நல்லா வந்து இந்த பச்சை போ நம்ம த போட்ட மிளகாத்தூள் மல்லித்தூள் இதெல்லாம் வந்து பச்சை வாசனை போயிருக்கும். நான் அளந்து வச்சுருக்கேன் தண்ணி. நான் அரிசி காமிச்சேன்னா படி அது வந்து ஒரு படி முக்கால் படி போட்டால் அதுக்கு வந்து அந்த கணக்குக்கு மூணு பங்கு தண்ணி ஊற்றணும். இதே இது வந்து நான் சாப்பாட்டு அரிசி பொன்னி அரிசி போடுறேன், அதனால் மூணு பங்கு தண்ணி ஊற்றுறேன். இதே நீங்கள் வந்து ஜீரக சம்பா அரிசியிலையும் செய்யலாம். ஜீரக சம்பா அரிசியாக இருந்தால் ரெண்டு படி ஊற்றுங்க. இதே வந்து பாசுமதி ரைஸாக இருந்தால் ஒன்றரை படி போதும் தண்ணி. நம்ம வீட்டு அரிசிங்கன்னா தண்ணி கொஞ்சம் கூட தான் வைக்கணும். அதனால் வீட்டு அரிசி பொன்னி அரிசிக்கு மூணு படி தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கணக்கு வச்சுக்கோங்க, அப்போ தான் சாதம் வந்து உதிரியாக நல்லா பொல பொலன்னு இருக்கும் சாப்பிட. இப்போது குக்கர் மூடியை போட்டு இந்த தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்த பிறகு நம்ம அரிசியை சேர்க்கணும். அஞ்சு நிமிஷம் கழிச்சு ரெண்டு நிமிஷம் கழிச்சு பாரு நல்லா கொதித்து வரணும் பாருங்க தண்ணி. இது மாதிரி நல்லா கொதித்த பிறகு இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை எடுத்து இந்த சா தண்ணியில் சேர்த்துக்கலாம்.
வந்து அரிசி ஒரு பங்குனா தண்ணி மூணு பங்கு சேர்த்துருக்கேன். இந்த கணக்கு வச்சுக்கோங்க. தண்ணி நம்ம கரெக்டாக வச்சுட்டோம்னா நான் வந்து த த சாதம் எல்லாம் உதிரி உதிரியாக வரும். அதாங்க வந்து இது குஸ்காவுக்கு. இப்போ தண்ணி கரெக்டாக வச்சுட்டோம். இந்த சமயத்தில் உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டேன். நல்லா சாதம் வந்து நல்லா ஒரு கொதி வந்து தண்ணியும் அரிசியும் சமமாக வரணும். அந்த பக்குவம் வர்ற வரணும். இப்போ காமிக்கிறேன் பாருங்க. இந்த பக்குவம் வர்றப்ப நீங்கள் வந்து குக்கர் மூடியை போட்டு மூடிடுங்க. நிறைய மூடினா கொஞ்சம் லேட்டாகும், குக்கர் விசில் வரவும் சாதம் குழஞ்சி போகவும் சான்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இது மாதிரி மூடிட்டு விசில் போட்டு கரெக்டாக மூணு விசில் வைங்க. இது ஊறின அரிசி நம்ம தண்ணியும் சாதம் கொதிய வச்சுட்டோம். மூணு விசில் வச்சுட்டு இறக்கி திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ அழகாக பிரியாணியே தோற்று போகும். வெறும் வெங்காயம் தக்காளி மீல் மேக்கரில் ஒரு அருமையான பிளெயின் பிரியாணி இது. அற்புதமாக நம்ம இவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள். சுட சுட நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடலாம். பிள்ளைங்களுக்கு கொடுக்கவும் ஆரோக்கியம். இந்த சமயத்தில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா ருசியாக இருக்கும் பிரிய குஸ்கா சாப்பிட்றதுக்கு. நெய்யை சேர்த்து ஒரு அமுக்கு அமுக்கிட்டு ஒரு கிளறி கிளறி வச்சுட்டிங்கன்னா அந்த நெய் ஃபுல்லாக அந்த சாதத்தில் இறங்கிடும். வாசனை தூக்கலாக இருக்கும். தாளிக்கிறப்ப போடுறத காட்டி நெய் வந்து இறக்கி வச்சு சூட்டோட போடுங்க. நல்லா நெய் முழு சாப்பாட்டையும் வாசனை இருக்கும். அடி பிடிக்காமல் நான் காமிக்கிறேன் பாருங்கள். சுத்தமாக அடி பிடிக்கல. ஒன்றுக்கு மூணு தண்ணி வச்சு மூணு விசில் விட்டு இறக்குனீங்கன்னா அடியில் பாருங்கள் பாத்திரம் அப்படியே இருக்கும் குக்கர். இதுதான் வந்து குஸ்காவோட பதம். அருமையாக உதிரியாக இருக்குது. பார்க்குறப்பே நாக்கில் எச்சு ஊறுது பாருங்கள். இதை பிள்ளைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியம். நம்ம வெளிலெல்லாம் வாங்கி சாப்பிட்றத காட்டிலும் நம்ம கண் பார்க்க கை பார்க்க நம்ம சுத்தமாக அரிசியிலேருந்து எல்லா பொருளுமே சுத்தமாக செஞ்சு செய்கிறது குஸ்கா. இது அருமையாக இருக்கும். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டும் நைட் டின்னருக்கும் வச்சுக்கலாம். யாரும் கெஸ்ட்டு வந்தாலும் பிரியாணி மாதிரி சிறப்பாக செஞ்சு சாதத்தை கொடுத்துடலாம். டூர் போகிறப்ப நம்ம சாப்பாடை கொண்டு போய் வச்சு சாப்பிடவும் இது நல்லாயிருக்கும். வெளியில் வச்சு சாப்பிட. இந்த அருமையான பிளெயின் பிரியாணி குஸ்கா வீட்டு அரிசியில் செஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.